கணவனும் மனைவியும் சேர்ந்து ரீல்ஸ் போடுறாங்க. என்னன்னு அது என் வாயில சொல்றதுக்கே கூச்சமா இருக்கு. அந்த அளவுக்கு கொடுமையான ஒரு இதா அது. முருங்கை வெண்டைக்காய் சாப்பிட்டா அறிவு வளரும், நீ நிறைய சாப்பிட்ருக்கியா, அப்ப முருங்கா சாப்பிடணும்னா முருங்கா சாப்பிட்டு மட்டும் கிளிக்கவா போறேங்கிற மாதிரி பேசுறாங்க. என்னன்னு புரியாமையா இருக்கு எல்லாருக்கும். இதெல்லாம் ஒரு கணவன் மனைவி பேசி வெட்ட வெளியில பேசிக்கக்கூடிய விஷயமா? இதெல்லாம் சகஜம் தாங்க அப்படிங்களா? கணவன் மனைவிக்கு நடக்கக்கூடிய இடையில நடக்கக்கூடிய அந்த தாம்பத்தியம் அது இல்லறம்னு தமிழ்ல சொல்லப்படுது. ஏன்னா அது ஒரு அறம், இஸ்லாத்துல அது ஒரு இறை வணக்கம். ஆனா அது இன்னைக்கு கன்றாவி ஆக்கி வச்சிருக்காங்க. எல்லாரும் சகஜமான ஒண்ணுதான், எல்லாருக்கும் நடக்கக்கூடிய, எல்லாருக்கும் தெரியக்கூடிய ஒண்ணு தானே. இதுல என்னத்த போய் அந்த இது இருக்கு அந்தரங்கம் அப்படின்ட்டு. அப்ப எல்லாரும் நடக்கக்கூடிய ஒண்ணுதான், எல்லாரும் ஈஸியா, எல்லாரும் தினசரி மலம் கழிக்கக்கூடியதுதான். அதுக்குன்னு எல்லாரும் எல்லாரும் பார்க்குற மாதிரி உட்காந்து மலம் கழிப்பீங்களா? ரோட்ல ஒரு மனிதனும் ஆண் வந்து சர்வசாதாரணம் ஒன்று சிறுநீர் கழிச்சாவே முகம் சுளிக்கிற மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்றோமா இல்லையா? இதே ஆண் வந்து மேலாடை இல்லாம வந்து அரை நிர்வாணம்னு சொல்றோம்ல, அதே பெண் மேலாடையில எவ்வளவுக்கு எவ்வளவு குறைச்சாலும் அது என்ன சொல்றோம், ஃபேஷன்னு சொல்லிட்டு. பெண்களே, உங்களை இந்த ஆண் சமூகம் ஏமாத்துது, அது உங்களுக்கு புரியல. அதை சொன்னா பூமர்னு வேற சொல்லிடுவீங்க. என்ன கருமத்தை வேணாலும் சொல்லிட்டு போங்க. ஆனா செய்யறது தவறுங்கிறது என்னைக்கு உணர்றீங்களோ அன்னைக்கு தான் நீங்க நல்லா இருப்பீங்க, உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய சமுதாயம் நல்லா இருக்கும்.